ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம், புது வகையான ஒரு பழம் வந்து நம்ம அறுவடை எடுத்திருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் பூக்கள் வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க என்னென்ன அறுவடை எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து போவோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேரலில் வந்துட்டு கொத்து எலுமிச்சை பழம் வச்சுருக்கேங்க. அந்த பேரலில் வந்துட்டு வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நமக்கு நிறைய பழம் ஈல்டு கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து நிறைய பழம் வந்து எடுத்திருக்கேன். உண்மையிலேயே வந்துட்டு மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு வந்து நம்ம அறுவடை எடுக்குங்கிறது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயங்க. இது வந்து நான் ரொம்ப சிம்பிளாக வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப என்ன சொல்லுவேன், அலட்டிக்காமல் அந்த அந்த பணியை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். நமக்கு சூப்பரான ஒரு ஈல்டு. தரை தோட்டத்தில் கூட இந்த அளவுக்கு வ பழம் கொடுக்காதுங்க. ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அரை கிலோ பழம், இங்கே அரை கிலோவுக்கு குறையாதுங்க அந்த பழம். கொத்தி எலுமிச்சை அவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குங்க. நம்ம செடியிலேயே பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், அப்படியே கொத்து கொத்தாக இருக்குங்க நம்ம எலுமிச்சம்பழம். இது வந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஸ்டார் ஃப்ரூட் பழம் வந்து நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க டிசம்பர் பூக்கள் வந்து மூணு கலரில் வந்து நமக்கு டிசம்பர் பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே வந்துட்டு சூப்பராக இருக்குது, கலர் கலராக இருக்குங்க. டிசம்பர் பூக்கள் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா திப்பிலி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் திப்பிலி வந்து ஒரே ஒரு செடி வந்து வச்சேன். இது வந்து நான் போன வருஷம் நான் விதை திருவிழா, அதாவது ஆரோவில் வந்து விதை திருவிழா நடந்துச்சு, அங்கே வந்து நான் வந்து வாங்கினேங்க இந்த திப்பிலி. ரொம்ப சளிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. சுக்கு மிளகு திப்பிலி இந்த மாதிரி சோ இருக்குல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி இந்த திப்பிலி வந்து என்ன செய்யணும்னாக்கா நல்லா வெத்தலை மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா க கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டி குடிக்கும்போது நல்லா எப்பேற்பட்ட சளியையும் வந்து க்யூர் பண்ணுதுங்க இந்த திப்பிலி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மிளகா வந்து எடுத்திருக்கேங்க. இது சென்னை மாடித்தோட்டா நண்பர்கள் வந்துட்டு விதை திருவிழா வச்சுருக்காங்க. அங்கே வந்து கொண்டு போய் நண்பர்களுக்கு நேரடியாகவே கொடுக்கலாம்னு சொல்லி எடுத்திருக்கேங்க. அங்கே வர்ற நண்பர்கள் உங்களுக்கு யாருக்காவது இந்த மிளகா ரகம் தேவைப்பட்டது வந்து இதில் வந்து ஒரு ஏழு டைப்பு மிளகாய் இருக்குங்க. மொத்தமாகவே எடுத்திருக்கேன். பர்பிள் இருக்குது, ஆயிரம் காய்ச்சி இருக்குது, அஞ்சு டைப் வந்துட்டு காந்தாரி இருக்குது. இது ஏழு டைப் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா என்னை வந்து க அங்கே வந்து பார்த்துட்டு ஒரு மிளகா நேரடியாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்கா எடுத்திருக்கேங்க. அங்கே சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் வந்து மீட்டப்புக்கு வர்ற நண்பர்கள் இந்த மிளகாய் வந்து என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. அந்த என்கிட்ட உள்ள விதைகளையுமே நான் பேக் பண்ணி எடுத்து வந்து எடுத்து கொண்டு வர்றேன். என்கிட்ட வந்து நீங்கள் விதைகளை வந்து பெற்றுக்கொள்ளாங்க. வாங்க, எல்லா நண்பர்களும் மீட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.